அன்பு தமிழ் நேயர்களுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைக்கின்றேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் 40வது அதிகாரமாக உள்ள கல்வி என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமைந்துள்ள 396வது திருக்குறளை காணப்போகின்றோம். கல்வி என்பதற்கு கல்வியின் சிறப்புகள் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பட்டுள்ளது. இப்பொழுது வான்புகழ் கொண்ட வள்ளுவர் எழுதிய 396வது திருக்குறளை காண்போம். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். மணலில் தோண்டிய அளவிற்கு ஏற்பவே நீர் சுரக்கும். அதுபோல ஒருவர் கற்ற நூலின் அளவினை பொறுத்தே அறிவு பெருகும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: மணலில் தோண்டிய அளவிற்கு ஏற்பவே நீர் சுரக்கும். அதுபோல ஒருவர் கற்ற நூலின் அளவினை பொறுத்தே அறிவு பெருகும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் பல நூல்களை கற்று வாழ்வில் வெற்றி காண்போம். நன்றி.